மறைத்து வைக்கப்பட்ட முத்துக்களை போன்ற ஹூர் ஈன்கள், கண்ணழகிகள். ஃபீஹின்ன கைராத்துன் ஹிசான், அழகான நற்குணமுள்ள பெண்கள். ஹூரும் மக்சூராத்துன் ஃபில் ஹியாம், கூடாரங்களுக்குள் அந்த ஹூறுகள் இருப்பார்கள். வஇந்தஹும் காசிராத்து த்தர்ஃபி ஈன், பார்வைகளை கீழ்த்தாழ்த்திய கண்ணழகிகள். வஇந்தஹும் காசிராத்து த்தர்ஃபி அத்ராப், ஒரே வயதில் உள்ள பெண்கள். வகவாஇப அத்ராபா. சூரத்து ரஹ்மான்ல படிச்சிட்டோம் பத்து வகையான ஹூர் ஈன்களுடைய தன்மைகள். இவ்வாறான அழகான மர்ஜான், லுஅ்லு மர்ஜானை போன்ற அழகுள்ள அந்த பெண்களோடு தான் சுவர்க்கத்துக்குள் நாம் நுழைவோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, சுவர்க்கத்துடைய இன்பங்களை உலமாக்களும் குர்ஆனும் எங்களுக்கு பிரித்திருக்கிறது ஒன்பது பகுதியாக. சுவர்க்கத்துடைய இன்பங்களில் சாப்பாடு இருக்கிறது, வகை வகையான சாப்பாடுகள். இது முதலாவது வகையான இன்பம். இரண்டாவது வகை வகையான குடிப்பானங்கள், மஷாரிப், வகை வகையான குடிப்பானங்கள் இருக்கின்றது. மூன்றாவது வகை வகையான மலாபிஸ், ஆடைகள் இருக்கின்றது. நான்காவது வகை வகையான அக்வாப், பாத்திரங்கள் இருக்கிறது. ஐந்தாவது வகை வகை